Chennai யில் வைக்கப்பட்டுள்ள vinayagar சிலைகள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு Thiruvanmiyur கடற்கரையில் கரைக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் நமது செய்தியாளர் ராம்குமார். வழங்க கேட்கலாம். ராம்குமார், விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு chennai முழுவதும் வைக்கப்பட்டுள்ள vinayagar சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு இன்று கடற்கரையில் கரைக்கப்படுகிறது. Thiruvanmiyur பகுதிகளில் vinayagar சிலைகள் கரைப்பு நிகழ்வு குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக, அதாவது இந்துக்களின் முக்கிய பண்டிகையாக இருப்பது vinayagar chaturthi விழா இந்தியா முழுவதும் முக்கிய பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் vinayagar சிலைகள் இந்து அமைப்புகள் சார்பில் வைக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு கடந்த 27ஆம் தேதி முதல் பூஜிக்கப்பட்டு நேற்று முதல் அவ்வப்போது ஒவ்வொரு கடற்கரை பகுதியிலும் கரைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் chennai யில் இருக்கக்கூடிய Thiruvanmiyur கடற்கரை, அதே போல பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் கடற்கரை, அதே போல காசிமேடு மற்றும் திருவெற்றியூர், எண்ணூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒவ்வொரு பகுதியாக கரைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில chennai thiruvanmiyur பல்கலை நகர் பகுதியில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகளில் நேற்று காலை முதல் இந்த vinayagar பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்ட vinayagar சிலைகள் கரைக்கப்பட்டு வருகிறது. சுமார் அதாவது chennai மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட தென் chennai பகுதி, அதே போல தாம்பரம் ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட சேலையூர், தாம்பரம், அதே போல குன்றத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும், அதே போல chennai மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட Thiruvanmiyur, அடையார் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வைத்து பூஜிக்கப்பட்ட சிலைகள் என்பது இங்க சீனிவாசபுரம் பல்கலை நகர் பகுதிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலைகள் கரைக்கப்பட்டு வருகிறது. நேற்று 41 சிலைகள் கரைக்கப்பட்ட நிலையில் இன்று 800க்கும் மேற்பட்ட சிலைகள் கரைக்கப்படுகிறது. இதற்காக இங்கே ஏற்பாடுகள் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கொண்டு வரப்படும் அந்த சிலைகள் என்பது லாரிகளில் கொண்டு வரப்படுகிறது. அதன் பிறகு டிராலிகள் மூலம் அந்த சிலைகள் கடற்கரை பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து கடற்கரையில் கரைக்கப்படுகிறது. குறிப்பாக அதாவது கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட காவலர்கள் இங்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஊர்காவல் படையினரும் இங்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதே போல 3 கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதன் வழியா காவலர்கள் கண்காணிப்பு பணியில பைனாகுலர் மூலம் கண்காணிப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. அதே போல ட்ரோன்கள் மூலம் இந்த சிலைகள் கரைக்கும் நிகழ்வை நேரடியாக கண்காணிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இங்கு 2 கிரேன்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல JCB இயந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வரக்கூடிய vinayagar சிலைகள் அனைத்தும் கடற்கரையை ஒட்டி சுமார் 20 மீட்டர் தொலைவுக்கு மட்டுமே இந்த டிராலிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த டிராலிகள் வழியாக கொண்டு வரப்படும் சுவாமி சிலைகள் என்பது அதன் பிறகு இங்கு சிலைகள் அந்த மணற்பரப்புக்கு கொண்டு வரப்படுகிறது. அந்த மணற்பரப்புல கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் கிரேன்கள் கடற்கரை பகுதிக்கு வைக்கப்படும். அங்கிருந்து கிரேன்கள் மூலமாக அந்த சுவாமி சிலைகள் என்பது கடற்கரை ஆழமான பகுதிக்கு கொண்டு சென்று அது கரைக்கப்படும். ஆனால் தற்போது வந்து 2 கிரேன்கள் வைக்கப்பட்டிருந்தாலும் அது பயன்படுத்த முடியாமல் அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய சிலைகள் அனைத்துமே வந்து பூஜிக்கப்பட்டு பின்பு அனைவரும் வந்து தூக்கி சென்று கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை போட்டு விடுவதால மீண்டும் அந்த சிலைகள் வந்து கடற்கரைக்கு வெளியே மணற்பரப்புக்கே வந்து விடுகிறது. இதன் காரணமாக அங்கு வந்து குப்பைகள், அந்த சிலைகள், உடைக்கப்பட்ட சிலைகள் அனைத்துமே கரை வழியாக இருக்கும் அவலம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் தூய்மை பணியாளர்கள் அந்த சிலைகளை வந்து உடைக்கக்கூடிய, அந்த கரைக்கக்கூடிய சிலைகளை வந்து அந்த துகள்கள் அனைத்துமே வேறு பகுதிக்கு கொண்டு செல்றாங்க. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டருக்கும் மேற்பட்ட இடங்கள்ல, அதாவது மீட்டர் தொலைவிற்கு தடுப்பு வேலிகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பொதுமக்கள் வந்து கட்டுப்பாடின்றி கடற்கரை பகுதிக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அங்க கடற்கரை பகுதியில குளிக்கக்கூடாது என சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையினரோட பாதுகாப்பை மீறி வந்து இந்த கடற்கரையில் குளிக்கும் நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இந்த காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது 10க்கும் மேற்பட்ட அந்த மீனவர்கள் இங்க இருக்கக்கூடிய 10 அடி சிலையை வந்து தூக்கி கொண்டு கடலுக்கு செல்லக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்குது. கடந்த காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது ஃபைபர் படகுகள் மூலம் இந்த சிலைகள் வைக்கப்பட்டு கடற்கரையோட ஆழமான பகுதிக்கு கொண்டு சென்று அந்த சிலைகளை போட்டு விடுவார்கள். ஆனால் தற்போது வந்து அந்த ஏற்பாடுகள் என்பது செய்யப்படவில்லை. கிரேன்கள் வந்து வைக்கப்பட்டிருந்தாலும் அதை பயன்படுத்தவில்லை. குறிப்பா அந்த 10க்கும் மேற்பட்ட அந்த மீனவர்கள் வந்து கடலில் இறங்கி அந்த சிலைகளை கொண்டு செல்லும் காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அடையாறு, Thiruvanmiyur, நீலாங்கரை, அதே போல சோழிங்கநல்லூர், ஆவடி காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியான குன்றத்தூர் உள்ளிட்ட பகுதியிலிருந்து 800க்கும் மேற்பட்ட சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. தற்போது 20க்கும் இன்று காலை முதல் 20க்கும் மேற்பட்ட சுவாமி சிலைகள், vinayagar சிலைகள் கொண்டு வரப்பட்டு அதை விசர்சனம் செய்யும் நிகழ்வு ஆனது இருக்கு. அதே போல இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு இந்து அமைப்புகள் சார்பில் வைக்கப்பட்டிருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து டோக்கன் வழங்கப்பட்டிருக்கு. டோக்கன் கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு நேரத்திற்கு ஒரு vinayagar சிலை என்ற வகையில் தான் வந்து அந்தந்த அமைப்புகள் சார்பில் கொடுக்கப்பட்டு அந்த சிலைகள் நேரடியாக இங்க வரப்பட்டிருக்கு. இந்த Thiruvanmiyur பல்கலை நகர் பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு காவல்துறையினரோட கட்டுப்பாட்டில் இருந்தாலும் வந்து மக்கள் வந்து அதாவது கடற்கரை எல்லைக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி அங்கங்கே அறிவிப்பு பலகை இருந்தாலும் மக்கள் வந்து செல்லக்கூடிய அவலம் தான் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா இந்த vinayagar சிலைகளை கரைப்பதற்கு தகுந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டாலும் பல்வேறு சாதனங்கள், அதாவது கிரேன் உள்ளிட்ட பல்வேறு சாதனங்கள் வைத்திருந்தாலும் அதை பயன்படுத்த முடியாத நிலையில் கிட்டத்தட்ட அந்த டிராலியிலிருந்து இறக்கப்படக்கூடிய அந்த vinayagar சிலைகள் 30 மீட்டர் தொலைவுக்கு கொண்டு சென்று அங்கு கடற்கரை பகுதிக்கு கடற்கரை பகுதிக்கு மீனவர்கள் தூக்கி செல்லும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நான் சொன்னது போல பைபர் படகு மூலம் அந்த பெரிய விநாயகர் சிலைகள் கொண்டு செல்லப்பட்டு கரைப்பது வழக்கமா இருந்தது. அந்த ஏற்பாடுகள் என்பது இங்கே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதே போல இந்த கிரேன்கள் பொறுத்த வரைக்கும் நீண்ட தூரத்திற்கு வைக்கப்பட்டிருக்கு. இதை வந்து பயன்படுத்த முடியாத நிலை தான் இருக்கு. அதாவது தேவையில்லாமல் வைக்கப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டிருக்காங்க. அந்த கிரேன்களை பொறுத்த வரைக்கும் கடற்கரை பகுதியை ஒட்டி இருந்தா இந்த சிலைகள் கிரேன்கள் மூலம் ஆழமான பகுதிக்கு சென்று அதை கரைக்க ஒரு ஏதுவா இருந்திருக்கும். அதை வந்து காவல்துறையினர் எடுக்கலன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மட்டும் இல்லாம துணை ஆணையர், இணை ஆணையர் உள்ளிட்டோர் இங்கே இருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட சிலைகள் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கு. படிப்படியாக ஒவ்வொரு நேரத்திற்கும் லாரிகளில் கொண்டு வரக்கூடிய அந்த சுவாமி சிலைகள் என்பது இறக்கி வைக்கப்பட்டு இப்போ தற்போது அந்த கரைக்கும் நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இன்று இரவு 7 மணி வரை இந்த விநாயகர் சிலைகள் கரைக்கும் நிகழ்வு ஆனது வந்து நடைபெறுகிறது. படிப்படியாக ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய சிலைகள் வந்து ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டு ஒரு சிலை வந்து உள்ளே வந்தால் மட்டுமே அடுத்த சிலைக்கு உள்ளே அனுமதி என்ற நிலையில்தான் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் கடந்த ஆண்டை காட்டிலும் கடந்த காலங்களை காட்டிலும் தற்போது இந்த வசதி என்பது குறைவாகவே இருக்கிறது. சண்முகவேல்.
Chennai Thiruvanmiyur கடற்கரையில் விநாயகர் சிலைகள் எப்படியெல்லாம் கரைக்கப்படுகிறது, என்ன வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை கூடுதல் விவரங்களை களத்திலிருந்து வழங்கிய ராம்குமார் நன்றி.